Hi friends, welcome to Hindu newspaper analysis in Tamil. இன்னைக்கு நியூஸில் வந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை U P S C and T N P S C exams பெர்ஸ்பெக்டிவ்ல clear எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எது மாதிரி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பிளேசஸ் இன் நியூஸ் டாப்பிக்கோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் என்னென்னா, ஏஷியன் ட்ரேட் வந்து கேன்சல் பண்ணது வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அகேன்ஸ்டாக இருக்குது, அது மாதிரி காங்கிரஸ் எம்பி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஷியன் கண்ட்ரிஸ் வந்து என்ன இருக்குன்னா பத்து கண்ட்ரிஸ் இருக்குது, ஓகேங்களா. அதுக்கு வந்து ஷார்ட்கட்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னென்னா எம்பிபிஎஸ் வந்து ஒரு கிளிப் டிவி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. M for Malaysia, B for Brunei, இன்னொரு பினா பர்மா, அது வந்து மியான்மர் எடுத்துக்கலாம். S for Singapore, C for Cambodia, L for Laos, I for Indonesia, P for Philippines, T for Thailand, V for Vietnam. Second ஒன்று என்னென்னா, எத்தோப்பியா வந்து எரிட்ரியா வந்து உங்கள் மிலிட்ரி ஹாஸ்பிட்டாலிட்டியை வந்து எங்கள் கண்ட்ரி பார்டர்லேருந்து ரிமூவ் பண்ணிக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எரிட்ரியா பார்டர் பண்ணிக்கிற கண்ட்ரி என்னென்னா first Sudan, second Ethiopia, Djibouti. அது மட்டும் இல்லாமல் ரெட் சீயும் எரிட்ரியா வந்து பார்டர் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ரெட் சீயும் கல்ஃப் ஆஃப் அடனும் வந்து லிங்க் பண்ணுற ஒரு ஸ்டேட் இருக்கும். அதனோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த டாபிக் ரிலவெண்ட்டாக ப்ரீவியஸ் கொஸ்டின் எது மாதிரி கேட்டுருக்காங்கன்னு பார்க்கலாமா? Consider the following countries: Australia, Canada, China, India, Japan, U S A. Which of the above countries are free trade partners of Asia? இது வந்து U P S C twenty எயிட்டில் கேட்ட கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் என்ன? Option C, one three four and five only. Next நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் வந்து பார்த்துக்கலாம். First, a social media ban will not save our children அந்த எடிட்டோரியல் வந்துருக்கு. அதை UPSC சிலபஸில் எடுத்துக்கிட்டால் Prelims அண்ட் மெயின்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட். மெயின்ஸ்னால் G S two polity and governance, G S three social sector science and technology, G S four ethics link பண்ணலாம். சிமிலராக TNPSC யில் polity and governance, social justice and எத்திக்ஸோட link பண்ணிக்கலாம். நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? First, social media ban and child safety context. February ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காசிபாத் இன்சிடென்ட். அது ஒன்றும் இல்லை, உத்தரப்பிரதேசில் இருக்காங்களே, அங்கே வந்து ஒரு மூணு மைனர் சைல்டு இருப்பாங்க, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினாறு வயசு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நேரமாக மொபைல் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப திட்டிட்டு மொபைலே யூஸ் பண்ணக்கூடாது அது மாதிரி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து அந்த மூணு சைல்டு என்ன பண்ணிப்பாங்கன்னா, பில்டிங் மேலேருந்து உச்சியை வந்து இறக்குற மாதிரி ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா, இதுதான் வந்து இஷ்யூஸ். ஓவராலாக நம்ம சோஷியல் மீடியா வந்து அதிக நேரம் இது பண்ணுறதுனால என்னென்னா ஸ்க்ரீன் அடிக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது குழந்தைங்க வந்து என்னென்னா சப்போஸ் சாப்பிட்னாலும் சரி தூங்கினாலும் சரி ஒரு சில ஈவெண்ட்டுக்கு வந்து ஃபோன் இருந்தால் தான் வந்து இது மாதிரி கண்டிப்பாக அந்த ஈவெண்ட் நடக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுதான் ஸ்க்ரீன் அடிக்ஷன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் ஸ்ட்ரெஸ் மென்டலாக வந்து அது மாதிரி அஃபெக்ட் பண்ணுது. பேரண்ட்ஸ் கூட வந்து கான்ஃப்ளிக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்க்ரீனில் வந்து சொல்லுவாங்கள்ல, இண்டிபெண்ட்டாக இருக்கணும், பேரண்ட்ஸ் பேச்சு வந்து இது பண்ணாமல் அது மாதிரி இருந்தால் தான் கெத்து அது மாதிரி. அதனால் வந்து பேரண்ட் கூட கான்ஃப்ளிக்ட் ஏற்படுறதுக்கும் சோசியல் மீடியா வந்து ஒரு வழி பண்ணுற மாதிரி இருக்குது. எவிடன்ஸ் சோர்ஸ் அசோசியேஷன், அதாவது வந்து சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன ஈவெண்ட் வந்து நமக்கு இது பண்ணுன்னா அனெக்சிட்டி ப்ராப்ளம், அது மட்டும் வந்து செல்ஃப் ஹார்ம். ஒரு மீடியா வந்து நம்மளை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணால் நாம் மற்றவங்க மாதிரி இல்லையே, சக்ஸஸ் பண்ணலையே அது மாதிரின்றதுனால நம்மளே நம்மளே காயப்படுத்துகிற மாதிரியும் அது வந்து வழிவகை மாதிரி இருக்குது. அதனால வந்து பாடி இமேஜ் இஷ்யூஸ், நம்மளவே உடல் தோற்ற அழுத்தம் அது மாதிரி ஏற்படுறதுக்கும் இது வந்து வாய்ப்பு ஏற்படுத்துது.
இந்த டேட்டாலாம் என்னென்னா குளோபல் லெவலில் தான் இருக்குது. ஆனால் இந்தியா ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் ஒரு எவிடன்ஸ் வந்து எதுவுமே க்ரியேட் பண்ணல. அதாவது சோசியல் மீடியாவனால இந்தியாவில் வந்து என்னென்ன ஹெல்த் அஃபெக்ட்ஸ் ஆர் எது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் க்ரியேட் ஆகுதுன்னு ஒரு ஒரு சர்வே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நியூஸில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்னென்னா சிறி சிக்கலான சமூக பிரச்சனையை எளிமைப்படுத்தும் அபாயம். அதாவது சோசியல் மீடியா வந்து நிறைய ஒரு பிக் த்ரெட்டனாக வந்து எவ்வளோ ஆகிட்டு இருக்குது, ஆனால் நம்ம வந்து கேர் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் கவர்மெண்ட் வந்து இது மாதிரி வந்து இஷ்யூஸ் வருது, அதனால் சோசியல் மீடியாவை பேன் பண்ணுறலான்னு சப்போஸ் அது மாதிரி டிசிஷன் பண்ணால் இந்தியாவில் வந்து ஃபெயிலாக தான் ஆகும் அப்படின்னு நியூஸ் பேப்பரில் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன, டெக்னிக்கலி வீக். அதாவது ஒரு சில ஆப்பை வந்து நம்ம விபிஎன் யூஸ் பண்ணியோ இல்லாட்டி டார்க் வெப் யூஸ் பண்ணியோ லாகின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து சில்ட்ரன்ஸ் வந்து அவன் வந்து பதினாறு வயசுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியா ரீசெண்டாக வந்து பதினாறு வயசுக்கு கீழே வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து V P N or dark web use பண்ணி கூட சோஷியல் மீடியா வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அவங்கள. அதனால் வந்து மாஸ் சர்வேலன்ஸ் வந்து இது பண்ணுவோம். அது மாதிரி விபிஎன்ஸ் அந்த மாதிரி போயிட்டா வச்சுக்கோங்க, நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அவங்க கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வந்து ப்ரிவென்ஷன் பண்ணுறோன்னு நம்ம வந்து மோர் ரிஸ்கில் தான் வந்து அது மாதிரி வந்து எண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் adolescent development and social realities வந்து தெரிஞ்சதுக்கும் கஷ்டமாயிரும். ஏன்னா வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் அது மாதிரின்றது வந்து இப்போ வந்து நிறைய வந்து நம்ம நெட்டில் தான் பார்த்துறோம், யூடியூப்பில் வந்து கூட கற்றுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சோசியல் ரியாலிட்டிஸ்னால் உலகத்தில் வந்து எது மாதிரி நடக்குது அதை வந்து தெரிஞ்சதுக்கும் சோசியல் மீடியா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வந்து பேன் பண்ணிட்டா இதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும் அது மாதிரி சொல்லலாம். ஓவராலாக வந்து நெக்ஸ்ட் வந்து சோசியல் மீடியா வந்து லைஃப் லைனாக வந்து ஆக்ட் ஆகுது. யாருக்குன்னா rural youth, urban poor, L G B T community, அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ், அதாவது வீக்கர் செக்ஷனுக்கெல்லாம் ஒரு வந்து கீ சோர்ஸாகவும் சோசியல் மீடியா வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. பேன் பண்ணிட்டா அவங்களும் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தென் டெமோக்ராட்டிக் டிஃபிசிட்டாக இருக்கும். அதாவது வந்து பாலிசிஸ் வந்து யங் பீப்புளை வந்து கன்சல்ட் பண்ணாமல் பின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் ஒரு சிலர்னா யங் பீப்புளை வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவங்க ஒப்பீனியன் வந்து சொல்கிறாங்களே, அது வந்து நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் ரீச் ஆகிட்டு அவங்க மற்றவங்க வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்டும் வந்து காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் ஜெண்டர் இம்பேக்ட். இப்போ வந்து ஃபீமேல் வந்து இன்டர்நெட் ஆக்சஸ் வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது, மேல் வந்து ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் யூஸ் பண்ணுறாங்க. சப்போஸ் இந்த மாதிரி பேன் கொண்டு வந்தால் மேலும் வந்து டிஜிட்டல் யூஸ் பண்ணுறது வந்து கேர்ள்ஸை வந்து எக்ஸ்க்ளூஷன் பண்ணுற மாதிரி ஆகும் அப்படின்னு நியூஸில் கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோசியல் மீடியாவை வந்து பேன் பண்ணாமல் அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் அண்ட் வே ஃபார்வர்ட் வந்து நியூஸில் வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சென்சார்ஷிப்லேருந்து ரெகுலேஷனுக்கு வந்து மூவ் ஆகணும். அதாவது வந்து டோட்டலாக பேன் பண்ணாமல் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன அது மாதிரி வந்து வே ஃபார்வர்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. Then enforce duty of care obligation for platforms towards minors. அதாவது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்குன்னா இது மாதிரி ஒரு சில கண்டென்ட்டை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகாத மாதிரி தான் பண்ணணும். இப்போலாம் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எது மாதிரி சேடாக இருந்தால் அது மாதிரி வந்து அது ரிலவெண்ட்டாக ப்ரொமோட் பண்ணுறாங்களே, அது மாதிரி இருந்தாலும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும் அது வந்து சொல்லியிருக்காங்க. தென் இண்டிபெண்ட்டாக ஜி டிஜிட்டல் ரெகுலேட்டரை வந்து க்ரியேட் பண்ணணும். எந்த ஒரு மினிஸ்ட்ரிக்கெலாம் இல்லாமல் தனியாக டிஜிட்டல் ரெகுலேட்டராகவே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணணும், அது மாதிரி ரெக்கமெண்டேஷன் சொல்லியிருந்தாங்க. Then strong digital competition law plus penalties for violation. ஏதாவது இந்த கவர்மெண்ட்டு ஏதாவது இந்த எஃப்பி, யூடியூப் ஆர் இன்ஸ்டா அவங்க ஏதாவது வயலேஷன் பண்ணிட்டா அவங்கள வந்து பெனால்ட்டிஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ வந்து மானிட்டரிங் பண்ணுறதெல்லாம் ப்ராப்பராக இருக்கும்ல, அது மாதிரி ஒரு லா க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Then public funded India Pacific research on child wellbeing and technical use. நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, இந்தியாவில் வந்து எந்த ஒரு சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுறதுனால என்ன இம்பேக்ட் ஆகுதுன்னு ஒரு ரிசர்ச்சே இல்லாமல் இருக்குது, அது மாதிரி சொன்னல, அதுவும் வந்து ஓவர் கம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தென் ஏதாவது ஒரு பாலிசி ஃப்ரேமிங் பண்ணால் சில்ட்ரன்ஸும் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எடுத்துக்கணும், அது மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தென் ஏஐ சிஸ்டம் வந்து சில்ட்ரன்ஸோட ரெகுலேட் பண்ணுறது வந்து ப்ராப்பராக ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரணும். அதாவது சேட்பாட், ஜெனரேட்டிவ் ஏஐலாம் இருக்குல்ல, அதுவும் வந்து கரெக்டாக இருக்கணும். தென் ஹெல்த்தி மீடியா எக்கோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும். அதாவது வந்து மக்கள்கிட்ட வந்து டிஜிட்டல் லிட்ரஸியை ப்ரொமோட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து பேரண்டல் கைடன்ஸ் சில்ட்ரன்கிட்ட எது மாதிரி பண்ணணும் அதை வந்து கைடன்ஸ் அவங்களுக்கு தரலாம். அப்புறம் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வர மாதிரி இருந்தால் இயர்லி மென்டல் ஹெல்த் இன்டர்வென்ஷன், அதாவது டெலிமானஸ் அது மாதிரிலாம் இருக்கும்ல, twenty four seven free call, அதெல்லாம் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி இந்த சோஷியல் மீடியா இஷ்யூஸ் வந்து ஈஸியாக வந்து க டேக்கிள் பண்ணுற மாதிரி பில்ட் பண்ணணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக கன்க்ளூட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, லாங் டேர்ம் சொல்யூஷன்னா சோஷியல் மீடியா வந்து பேன் பண்ணுறதுனால பண்ண முடியாது. ஆனால் வந்து ஒரு balanced regulation plus social support, அதை வந்து கவர்மெண்ட் வந்து லா மேக் பண்ணுறதாலும் சரி, சோசியல்னால் பேரண்ட்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி எல்லாமே இருந்தால் தான் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வர இஷ்யூஸை வந்து டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்னு கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணில் what are the social networking sites and what security implication do this sites present? Second two thousand twenty த்ரீல child grooming is now being replaced by mobile phones. Discuss its impact on the socialization of children. Second news article, மியான்மரில் வந்து மிலிட்ரி ஸ்கிரிப்டர் போல்ஸ் வந்து நடக்கும்போது இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் அது மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து UPSC Prelims எக்ஸாமில் international relation, neighbourhood countries, Asian, internal security அதுக்குள்ள லிங்க் பண்ணலாம். மெயின்ஸ்னா G S two polity and governance, G S three internal security, G S three disaster H A D R, G S ஃபோரில் எத்திக்ஸ் லிங்க் பண்ணலாம். சிமிலர் வந்து TNPSC யில் polity, governance, internal security, ethics link பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் மியான்மரில் வந்து எலெக்ஷன் எது மாதிரி நடந்துச்சுன்னு டேட்டா சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? மிலிட்ரி ரூல் வந்து எப்போன்னா February one two thousand twenty ஒன்லேருந்து நடந்துட்டு வந்துச்சு. எலெக்ஷன் வந்து ரீசெண்டாக December twenty twenty five to January twenty சிக்ஸில் வந்து கன்க்ளூட் பண்ணாங்க. ஆனால் அதில் வந்து just two sixty out of three three thirty டவுன்ஷிப்பில் மட்டும்தான் நடத்துனாங்க. அதுவும் கண்ட்ரோல்டு ப்ரெஸ்ஸில் தான் நடந்துச்சு. இதனால் வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எலெக்ஷனில் செவன்ட்டி மெம்பர்ஸ் செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ நடந்தது வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஓட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. மெயினான லீடர்ஸும் ஜெயிலில் பண்ணியிருக்காங்க. Wide spread violence since coup, அதாவது மிலிட்ரி ரூல்ஸ் சொன்னால அப்புறம் வந்து கிட்டத்தட்ட நடந்த வயலன்ஸில் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து செத்துருக்காங்க. முப்பதாயிரம் மேற்பட்ட மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகளும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து லார்ஜஸ்ட் டெரிட்டரிஸ் வந்து மியான்மரில் வந்து அந்த காப்ஸ் வந்து இருப்பாங்களே, ரெசிஸ்டன்ஸ் குரூப்ஸ் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓவராலாக எடுத்துக்கிட்டால் வந்து எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு அரசியல் நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி தான் இந்த எலெக்ஷனை வந்து எடுத்துக்கலாம்.
இது மாதிரி மிலிட்ரி ரூல் போயிட்டு இருக்கும்போது இந்தியா வந்து எது மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் டைலமா வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? மியான்மர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் நெய்பர், ஓகேங்களா? நார்த் ஈஸ்ட் வந்து பார்டர் பண்ணிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி இருக்குல்ல, அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவை கனெக்ட் பண்ணுறதுக்கு மியான்மர் தான் ஒரு கேட் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? இந்தியா வந்து வந்து ஆல்வேஸ் டெமோக்ரஸி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து மிலிட்ரி ரூல் மூலமாக எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்களே, அதனால் வந்து கரெக்டாக இருக்குமா இல்லையான்றதுனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது வந்து அவ்வளோவும் இல்லை. ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து அவ்வளோவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்டினியூஸ் ஹை லெவல் என்கேஜ்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்குது, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, டிப்ளமேட்டிக் கான்டாக்ட்ஸ் வந்து அடிக்கடி மீட் பண்ணுறாங்க high level officers. Then multilateral forums இருக்குல்ல, அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சிஓ அது மாதிரி நடக்கும்போது இவங்க வந்து மீட்டிங் வந்து அப்படியே வந்து சைட்லேயே வந்து கண்ட்ரியோட ஹெட்டோட மீட்டிங் கன் கண்டினியூஸாக கண்டக்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஹெட் மட்டும் இல்லாமல் ஹியூமனிடேரியன் ரோல், அதாவது ரிலீஃப் அண்ட் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ப்ரொவைட் பண்ணி தான் இருக்காங்க மியான்மருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து operation Brahma Indian government announce பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எர்த்குவாக்கில் வந்து மே வந்து நிறையா அஃபெக்ட் பண்ணிச்சு. அதை வந்து ரிகவர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆப்ரேஷன் பிரம்மான்றதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இந்தியா வந்து ஒரு டைட் ரோப்பில் வந்து வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இந்தியா வந்து டெமோக்ரஸியாக தான் எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் வந்து ஆக்டிவிஸ்ட் பாலிசி அது மாதிரி நிறைய வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா சைனா வந்து டாமினன்ஸ் வந்து மியான்மரில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓ அதனால் பேலன்ஸாக போகணுன்ற ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து இந்தியா வந்து மியான்மரோட ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இந்தியா வந்து என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை வந்து என்னென்ன ஓவர் கம் பண்ணுறதுக்கு வே ஃபார்வர்ட் அது மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. First security concerns. India வந்து என்னென்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து பார்டர் பண்ணியிருக்காங்க அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ். அதில் முக்கியமாக வந்து இப்போ வந்து அங்கே வந்து மிலிட்ரி ரூல் அது மாதிரி வயலன்ஸ் அது மாதிரி இருக்கா, அதனால் வந்து மிசோரம் மணிப்பூருக்கு மியான்மர்லேருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரெஃப்யூஜிஸ் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஃப்யூஜி ப்ராப்ளம் மட்டுமே இல்லை, மியான்மரில் வந்து narcotics, human trafficking, cyber scam, network இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்குது. ஓவராலாக பார்த்தா அந்த பார்டர் வந்து நம்ம ஒரு ஒஸ்ட்டான கண்டிஷனை வந்து இப்போ வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக் ஆஸ்பெக்டில் எடுத்தோம்னா கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட்ஸ் இந்தியா கவர்மெண்ட் வந்து நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. For example Kaladan multi modal project, India Myanmar Thailand trail and railway, இதெல்லாம் வந்து இது மாதிரி அன்சர்டன் கண்டிஷன்லாம் இருக்கிறதுனால அந்த ப்ராஜெக்ட்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்குது. ஏஷியன் கண்ட்ரிஸ் வந்து இருக்காங்களே, நம்ம வந்து ஃபஸ்ட்டே பார்த்தாங்களே, அவங்க வந்து என்னென்னா இப்போ நடந்த எலெக்ஷன்ஸை வந்து ரெகனைஸே பண்ண முடியல, ஓகேவா? இதனால் அகெயின் அந்த ரீஜனல் அன்சர்டனிட்டி வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. வே ஃபார்வர்ட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்னென்ன பண்ணலான்னு நியூஸில் சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லிமிட்டட் என்கேஜ்மெண்ட். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் வந்து கரெக்டாக நடந்துச்சா இல்லைன்னு தெரில, நிறைய ஆப்போசிஷன் பார்ட்டியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே. ஸோ வந்து லிமிட்டட் என்கேஜ்மெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அன்டில் மிலிட்ரி ரூல்ஸ் வந்து கண்டினியூ ஆகிற மாதிரி.
Stronger ties with local actors and border states. நம்ம இந்தியன் பார்டர் ஸ்டேட் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். Then internal security, humanitarian aid, regional கோஆர்டினேஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் கவர்மெண்ட். ஓவராலாக எண்டில் நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, எலெக்ஷன் இப்போ நடந்த வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து அந்த மிலிட்ரி ரூல் அது மாதிரி இப்போ இவங்க வந்து காப் தான் வந்து டாமினேட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து உள்ளூரில் வந்து ரிவால்ட் அது மாதிரி கண்டினியூ ஆகிறதுனால இன்ஸ்டெபிலிட்டி வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்னு கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இந்த டாப்பிக்கில் விட ப்ரீவியஸ் கொஸ்டின், இந்த Mekong Ganga Cooperation Initiative six countries, which of the following is not a participant or participant? இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கேட்டுருக்காங்க. Bangladesh, Cambodia, China, Myanmar, Thailand. Correct answer என்ன? Option C one and three. பங்களாதேஷும் சைனாவும் மெம்பர் இல்லை. ஓகேங்களா? மீகாங் கங்கா கார்பரேஷன்றது ஒரு regional organisation. India plus five Asian countries வந்துருக்காங்க. அதில் யாருன்னா Myanmar, Thailand, Laos, Cambodia and Vietnam. ஓகேங்களா? இது வந்து வியட்நாம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தில் லான்ச் பண்ணாங்க. தென் மெயின்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். Analyse internal security threats and transborder crimes along with Myanmar, Bangladesh and Pakistan borders, including line of action control. Also discuss the role played by various security forces in this regard. Two thousand டுவெண்ட்டியில் மெயின்ஸில் கேட்ட questions. Next article, why does Thwaites glaciers matter? ஓகேங்களா? இது வந்து ப்ரிலிம்ஸில் வந்து geography, climate change, glaciers, sea level ரைஸோட mains எடுத்துக்கிட்டால் ஜிஎஸ் ஒன்ல ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி, ஜிஎஸ்ல கிளைமேட் சேஞ்ச், என்வரான்மெண்ட் டிகிரேஷன் லிங்க் பண்ணலாம். சிமிலராக TNPSC எடுத்துக்கிட்டால் paper one geography, paper three environment and disaster மேனேஜ்மெண்ட்டும் link பண்ணிக்கலாம். தாவேட்ஸ் கிளேசியர் இது எங்கே இருக்குன்னா வெஸ்டர்ன் அண்டார்டிக்கில் இருக்குது. இதனோட நிக் நேம் என்னென்னா டூம்ஸ்டே கிளேசியர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது வந்து ஒரு லார்ஜ் கண்ட்ரி அளவுக்கு வந்து ஜியாகிரஃபி ஏரியாவை வந்து கவர் பண்ணிக்கும். இது வந்து ஏன் இம்பார்ட்டன்ட் டாபிக்னா, இது வந்து ஃபியூச்சர் சி லெவல் ரைஸை வந்து தெரிஞ்சதுக்கும் ஒரு கீ இண்டிகேட்டராக ஆக்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்லோப்பிங் பிலோ the சீ லெவலில் இருக்குது. அதனால் வந்து ஹை வல்னரபிள் ஏரியா வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்காகவும், ஓஷன் வாட்டர் வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகுதா, ஸோ வந்து மெல்ட்டிங் அது மாதிரி இஷ்யூஸ் ஆகிறதுக்கும் இது வந்து ஒரு கீ இண்டிகேட்டராக இந்த கிளேசியர்ஸ் வந்து ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னென்னா கிளேசியர்ஸ் வந்து ஆல்ரெடி தின்னிங் அண்ட் ரீட்ரீட்டிங், அதாவது வந்து மெலிசாயிடுச்சு. தென் வந்து சி லெவல் ரைஸ் ஆகிறதுக்கும் இது வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதனால் வந்து பொட்டன்ஷியல் இம்பேக்ட் என்னென்னா சி லெவல் ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மீட்டருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வெஸ்டர்ன் அண்டார்டிக் ஐஸ் சீட்டை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லாமல் ஐஸ் லாஸ் வந்து அதர் கிளேசியர்ஸ் வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கும் இது வந்து ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக குளோபல் லெவலில் இது எடுத்துக்கிட்டால் என்னென்னா கோஸ்டல் ஃப்ளட்டிங் அண்ட் எரோஷன் வந்து காஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்ட்ராங்கர் ஸ்டோம் சர்ச்சஸ், அதாவது புயல் அது மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Coastal cities, ports, low lying ஐஸ்லாண்ட்ஸ்க்கெல்லாம் thread ஆகும். அதாவது கடல்லே வந்து அந்த ஏரியாவெல்லாம் மூழ்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் உண்டான previous questions, Siachen glacier is situated in ரெண்டாயிரத்தி இருபது கேட்டிருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் என்ன? Option D, north of Nubra Valley. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனி சஜஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட்னாலும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் நான் இம்ப்ரூவ் பண்ண பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்.